அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா கம்பு தோசை தாங்க பண்ண போகிறேன். இந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு வந்து கம்பு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் சேர்த்திட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். கம்பு வந்து நல்லா அலசிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இனி அடுத்து வந்து கம்பு எடுத்த அதே டம்ளர்லேயே கால் டம்ளர் அளவு வந்து உளுந்து எடுத்துருக்கிறேன். உளுந்து எடுத்த மாதிரியே கால் டம்ளர் அளவு வந்து பச்சரிசி, அதாவது நம்ம சாப்பிட்ற பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசிக்கலாம். உளுந்தும் நல்லா அலசிட்டு அது ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டையுமே நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். கம்பு ஊற வச்சு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிறலாம். இப்போ வந்து கம்பை வந்து மிக்சி ஜாரில் வந்து அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரிவர்ஸில் அடிச்சுக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இப்போ ஒரு பவுலில் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து உளுந்து, பச்சரிசி, வெந்தயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கிறணும். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்து கெட்டியாக அரைச்சிக்கிறணும். இதையும் அந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாங்க. நல்லா எட்டு மணி நேரம் மாவு வந்து நல்லா ஊறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கம்பு தோசை சுட்டுக்கிறலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தோசையை பிரட்டி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பாருங்கள், சாம்பாரும் புதினா சட்னி வச்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும் பாருங்கள். கம்பு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.